அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். வேதிவினை வேகவியல் இந்த பாடத்திலிருந்து தன்மதிப்பீடு வினாக்களை டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் கொஷினுக்கான ஆன்சரை தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். பின்வரும் வினைகளை அடிப்படை வினைகளாக கருத்திற்கொண்டு அவ்வினைகளுக்கான வினைவேகத்தினை குறிப்பிடும் சமன்பாடுகளை எழுதுக. ரெண்டு வினைக்கான ஈக்குவேஷன்ஸை கொடுத்துருக்குறாங்க. இங்கே என்ன கேட்குறாங்கன்னா, வினைவேகத்தினை குறிப்பிடும் சமன்பாடு எழுத சொல்கிறாங்க. ஒரு வினைக்கான வினைவேகத்திற்கான சமன்பாடு எழுதலாம்னா ரெண்டு விதமாக எழுதலாம். ஒன்று வினை வேக விதியின் மூலமாக எழுதலாம். இன்னொரு முறையில் எப்படி எழுதலாம்னா, அந்த வினையில் இருக்கிற இந்த முன்னாடி இருக்கிற நம்பர், வினைப்படு பொருளுக்கு முன்னாடி இருக்க நம்பர், வினை விளை பொருளுக்கு முன்னாடி இருக்க நம்பர், இந்த நம்பருக்கு என்ன பேர்? வேதி வினைக்கூறு விகித குணகம். அதை பயன்படுத்தியும் எழுதலாம். அதை ஏற்கனவே நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டோம். ஸோ இந்த கொஷினை பொறுத்த வரைக்கும் இந்த கொஷினை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். பின்வரும் வினைகளை அடிப்படை வினைகளாக கருத்திற்கொண்டு அந்த வினைகளுக்கான வினைவேகத்தினை குறிப்பிடும் சமன்பாடை எழுத சொல்றாங்க. வினைவேக விதியின் மூலமாக கிடையாது. அப்போ எப்படி எழுதுறது? வினை வேகம் is equal to, முதல்ல இந்த ஏவை பொறுத்து சொல்லலாம். ஏன்றது வினைப்படு பொருள். வினை நடக்க நடக்க வினைப்படு பொருளோட செறிவு என்னாகும்? குறையும். ஸோ அதை காண்பிக்கிறதுக்காக மைனஸ். இங்கே முன்னாடி என்ன நம்பர் இருக்கோ அதோட தலை கீழே எழுதிடணும். அப்போ 3க்கு தலைக்கீழ் 1/3, கரெக்டா? இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஏ அவர் மாறுவார். ஸோ டிஏ செறிவு பை டிடி. அடுத்தது is equal to, எப்போ நீங்கள் அடுத்த பொருளுக்கு போடுறீங்களோ அப்போ மறுபடியும் is equal டுன்னு போட்டுடணும். இப்போ இதுவும் வினைப்படு பொருள் தான், இதோட செறிவும் குறையும், அதனால் மைனஸ். இங்கே இருக்க நம்பர் 5, அதோட தலைக்கீழ் 1/5. இப்போ இதோட செறிவில் மாற்றம் ஏற்படும். அப்போது dB2 by dt. இப்போ அடுத்தது விளைபொருளுக்கு போகிறோம். ஸோ அடுத்தது கண்டிப்பாக என்ன பண்ணிடணும்? மறக்காமல் is equal to போட்டுடணும். இது விளைபொருள், அப்போ இதோட செறிவு அதிகமாகும், அதனால் ப்ளஸ். இங்கே இருக்கிற வேதி வினைக்கூறு குணகம் பார்த்திங்கன்னா 4, அதோட தலைக்கீழ் 1/4. இதோட செறிவில் மாற்றம் ஏற்படும். அப்போது டிசிடி பை டிடி.
ஸோ இங்கே இருக்கிற ஒரு ஒரு குட்டி குட்டி விஷயமும் ரொம்ப ரொம்ப முக்கியம். மைனஸ் போடணும், தலைக்கீழ் போடணும், d by dt போடணும், இந்த வினைப்படுபொருள் விளைபொருளை சுற்றி ஸ்கொயர் பிராக்கெட் போடணும். அப்போ தான் அது செறிவை குறிக்கும். முக்கியமாக அடுத்தடுத்த பொருளுக்கு மாறுறப்ப is equal to போடணும். இது எல்லாமே வினைவேகத்துக்கு சமம். அவ்வளவுதான். இப்போ அடுத்த ரெண்டாவது சமன்பாடுக்கான இந்த வினைவேகத்திற்கான சமன்பாடுகளை நம்ம எழுதலாம். ரெண்டாவது சமன்பாட்டுக்கும் வினை வேகத்திற்கான சமன்பாடை எழுத போகிறோம். அப்போ வினை வேகம் is equal to எங்கே ஸ்டார்ட் பண்ணணும்? வினைப்படு பொருளை ஸ்டார்ட் பண்ணணும். யார் முதல் வினைப்படு பொருள்? X2. இப்போது அவரோட செறிவு என்னாகும்? குறையும் நேரம் ஆக ஆக, வினை நடக்க நடக்க. அதனால மைனஸ். இவருக்கு முன்னாடி ஏதாவது நம்பர் இருக்கா? வேதி வினை கூறு விகித குணகம் நம்பர் இல்லை. அதனால் இருந்தால் நம்ம தலைக்கீழ் போட போகிறோம், இல்லை அதனால் அப்படியே விட்டுடுறோம். டி X2 செறிவு பை டிடி. அடுத்த வினைப்படு பொருளுக்கு போடுறோம், is equal to, அதுவும் குறையும், மைனஸ். அதுக்கு முன்னாடியும் நம்பர் இல்லை, அதனால் அப்படியே விட்டுடுறோம். dy2 by dt. இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு குழப்பம் மாதிரி வர மாதிரி இருக்கலாம். என்னென்னா இந்த 2வை வச்சு நீங்கள் வந்து நினைக்கலாம். அப்போ எப்போவுமே இது மாதிரி தெரியாதது X2ன்றது தெரியாது. இப்போ தெரிஞ்சதை வச்சு பாருங்கள். இப்போ ஹைட்ரஜன்னா H2 இல்லையா? இப்போ இந்த 2வை நீங்கள் எடுப்பீங்களா? ஹைட்ரஜனோட ஃபார்முலாவில் இருக்கிற நம்பர் அதை நம்ம தனியாக எக்காரணத்தை மட்டும் நம்ம எடுக்க மாட்டோம். அதே மாதிரி தான் இங்கேயும். ரைட். அடுத்தது வினை விளைபொருளுக்கு போகிறோம். ஸோ is equal to போடுறேன். வினை விளைபொருளோட செறிவு அதிகமாகும், அதனால் ப்ளஸ் போடுறேன். இங்கே இருக்க நம்பர் 2 அதோட தலைக்கீழ் 1/2 d x y by dt. சரியா? ஸோ இதுதான் ரெண்டாவது கொடுத்துருக்கிற வினைக்கான வினைவேகத்திற்கான சமன்பாடு. ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஆனால் ஈஸியாக அதில் குட்டி குட்டி மிஸ்டேக் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப கேர்ஃபுல்லாக கரெக்டாக எழுதணும்.